11:30க்கு உள்ள வந்துச்சுங்க. சரிங்களா? உள்ள வந்துட்டு இங்க இருந்து இங்க அனௌன்ஸ்மெண்ட் ஓடிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஆப்போசிட்ல போயிட்டு ஒரு அங்க வண்டி நின்றுச்சு.
ஆட்டோல வந்து
வண்டினா கடை, எங்க கடைக்கு ஆப்போசிட்ல தான் வண்டி நிக்குது. மறுபடியும் 2:30க்கு மறுபடியும் உள்ள வராங்க. 4 பேர் வராங்க. வந்து பக்கத்து கடைக்கு போறாங்க. நான் போயிட்டு என்னன்னு சவுண்டா கேக்குது. இந்த அக்கா 20 ரூபா கையில எடுத்து குடுக்குறாங்க. சரிங்களா? உடனே 20 ரூபா குடுக்குறீங்க, பிஜேபி காரன் பிச்சைக்கார பையெல்லாம் கேக்குறாங்க. 20 ரூபானாலும் ஒரு ஊனமுற்றவங்களுக்கு கூட கொடுத்துருக்கலாம். நான் அந்த அக்கா அப்படிதான் சத்தம் போட்டேன். ஒரு ஊனமா உள்ளவங்க வந்து கேட்டாங்கன்னா உங்களுக்கு 20 ரூபா குடுக்குறாங்கன்னா அதுல ஒரு லாஜிக். இவங்களுக்கு எதுக்கு நம்ம கொடுக்கணும்? 500 ரூபா கேட்காங்க தேவின்னு சொன்னுச்சு. அப்ப நான் சொன்னேன், எதுக்குங்க 500 ரூபா கேக்குறீங்கன்னு நான் கேக்குறேன். தலைவர் வராருங்க. தலைவர் வராருன்னா மக்களை பக்கம் வராரு, அவர் தான் மக்களுக்கு கொடுக்கணும் இல்லைங்களா? நம்மகிட்ட வந்து கேக்குறாங்கன்னா அது என்னங்க தலைவர்? அப்படி ஒரு தலைவர் நம்ம எங்க ஊருக்கு தேவையில்லைங்க, அவங்களை போக சொல்லுங்க நான் சொல்லிட்டேன். சரிங்களா? நான் இப்படிதான் நான் சொன்னேன். சொன்ன உடனே அந்த கடையில மறுபடியும் ஓனர் இல்லைன்னு அந்த அக்கா சொல்லுது. ஓனர் கால் பண்ணி கொடுங்க நான் பேசிக்கிறேன். அந்த அவங்கள யாருன்னு இவங்களுக்கு தெரியாது, இவங்கள யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. ஒரு பொண்ணு கடை நடத்துது, என்ன என்ன பண்ணிட போகுது அப்படிங்கிற ஒரு எதக்காலம் அவங்களுக்கு. சரிங்களா? அந்த அண்ணன்ட்ட போன் பேசுறாங்க, மல்லு கட்டி 200 ரூபா வாங்கிட்டு போயிட்டாங்கங்க. நோட்டீஸ் 500 ரூபா அடிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுக்கறது? அப்புறம் நான் ஆப்போசிட் கடையில இந்த பிளாக்கோட ஓனர் அவங்க அந்த கடை போய் கேக்குறோம். அவங்க ஏமா ஏன்டி வந்து மிரட்டி 100 ரூபா வாங்கிட்டு போறாங்கம்மா அப்படின்னு. பேக்கரிக்காரங்கிட்ட போனா அவன் வெளியில இருந்து வந்திருக்கான்.
வெளி மாநிலத்துல.
அவனுக்கு வந்து இந்த மாதிரி கூட அவனால ஃபைட் அவுட் பண்ண முடியாது. நான் அங்க போய் கேள்வி கேட்கறேன்ட்டு என் கடைக்குள்ள வராம அந்த ஆள் போயிட்டாரு.